இப்போ புரியும் ஒரு சில விஷயங்கள். இப்போ ஏன் வந்து பெண் கிரகம் ஆண் கிரகம் இருக்கு அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிதல் வரும். இப்ப அதாவது கிரகங்கள் கோள்களை வந்து ஏன் ஆணாக பெண்ணாக எப்படி பகுத்தார்கள்? சில பேர் அதாவது கேலி பண்ணுவாங்க, இவங்களுக்கு பாருங்க கோள்களுக்கெல்லாம் பெண்ணு ஆணுலாம் வைக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் போய் தெரியுது? அப்ப தமிழர்களை இழிவுபடுத்துறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆய்வு தெரியாது இது எங்கிருந்து வருது அப்படின்னு. அப்ப இது பாருங்க, ஏன் அது வந்து பெண் கோள் அதாவது கிரகமாக இருக்கின்றது. இதை பாருங்க, இது ஆண், இது பெண், இது அலி ஹெமோப்ரோடைட், அது ரெண்டுமே இருக்கு. ஏன் இதை பாருங்க, இங்க தேய்பிறையும் வளர்பிறையிலையும் அது மாறும். அப்போ எவ்வளவு ஆழமான ஒரு அறிவியல் பின்புலத்தோடு இதெல்லாம் எடுக்கப்படுகின்றன அப்படின்றது நமக்கு முதல்ல புரியணும். அப்ப ஏன் வந்து வெள்ளி வந்து பெண் அப்படின்னு சொல்றாங்க, ஏன் வந்து சேட்டன் ஆண்னு சொல்றாங்க, இது ஏன் ஆண்னு சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் புரியும். அதே போல இது ஒவ்வொன்றையும் அவங்க பகுக்கும் பொழுது ஒரு அறிவியல் பின்புலத்தோட பகுக்கின்றார்கள். இங்க வெளியே இருக்கிறவங்க ஜோதிடருக்கு பார்த்து இது என்ன, எப்படிங்க நீங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. அப்ப இதை வைத்து நான் இன்னொரு கருத்தும் சொல்றேன். ஜோதிடம் நன்றாக வருபவர்களுக்கு புரிபவர்களுக்கு இதுல ஒரு இன்னொரு கருத்தும் சொல்றேன். அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பார்க்காமலே அந்த குழந்தையினுடைய காலத்தை கணிப்பவர்கள் எப்படி இந்த குழந்தை பெண் குழந்தை ஆண் குழந்தைன்னு கண்டுபிடிக்க முடியுன்றதுக்கு இதுலதான் உண்மையே இருக்கு. அந்த குழந்தை ஆணா பெண்ணான்னு உடனே சொல்லிடலாம். அப்ப இந்த மாதிரியான நுட்பங்களை எப்படி அவர்கள் வந்து செய்ய முடியுது அப்படின்றதுக்கு பின்புலங்கள் இருக்கு, எல்லாமே பின்புலம் இருக்கு, அதுக்கு ஒரு அறிவியல் இருக்கு. அவங்க வந்து எப்படி இந்த மாதிரியான கணிப்பு முறைகள்லாம் அவங்க செய்யறாங்க அப்படின்றதுக்கு அடிப்படைகள் இருக்கு. அப்ப இதுல பாக்குறீங்க பாருங்க. இப்ப இன்னொரு காரணமும் சொல்றேன், ஏன் வந்து இவர் குருவா இருக்காரு அப்படின்னா, இவர் வந்து பெண்ணிலையும் சேரல ஆணுலையும் சேரல, அழிநிலை. அதனாலதான். அப்ப பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா வியாழன் தட்சிணாமூர்த்திக்குரிய நாளாக வழிபடும் ஒரு நாளாக ஏன் குறித்து அது குரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வியாழனை குறிக்கிறது அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த குணங்களை கொண்டு வெளிப்படுவதனால. அங்கு இவர்கள் எல்லாமே இறைவனாக பார்ப்பதில்ல, நம்மளுடைய கோள்கள் கோள்களை தான். இப்ப சூரியனை வழிபடும் பொழுது அங்கே யாரை பார்க்கிறோம்? ஆதி சக்தியை பார்க்கிறோம், ஆதி சிவனினுடைய வெளிப்பாடாக பார்க்கின்றோம். ஒரு கல்லை வழிபடும் போது நம்ம என்ன செய்யறோம்? அங்கே இறைவன் வெளிப்பட்டு நிற்கின்றார் அப்படின்னு சொல்றோம். அப்ப கல்லின் உள்ளே இறைவன் இருக்கின்றார். அததான் சுட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு கேட்பாரு. அப்போ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, அங்கே கல்லு நட்ட கல்லும் பேசுமோ? பேசாது, நிச்சயமாக பேசாது, அது நல்லா தெரியும். ஆனா அந்த கல்லின் உள்ளே என்ன இருக்கு பொருள், அந்த பொருள் தான் நம்ம எப்படி உணர்றோம். அந்த கருத்துக்கு முதல்ல வரணும் அப்படின்னு சொல்லி அடுத்த இதுல வந்து உங்களுக்கு ஒரே ஒரு இதை முடித்து இதோட முடிச்சிடுறேன். சரி, இவ்வளவு செய்த தமிழர்கள் இவ்வளவு செய்த தமிழர்கள், அதாவது இந்துவியல் கண்டுபிடித்த இந்த தமிழர்களினுடைய ஒரு நுட்பத்துல ஐந்திர அறிவியல் அப்படின்ற ஒரு அறிவியல் இருக்கு. இந்த பென்டாடிக் சயின்ஸ் அப்படின்ற ஒரு நுட்பத்தை நான் உங்களுக்கு விளக்க போறேன். அடுத்த பகுதியில இதை தான் விளக்க போறேன். ஆகம ஐங்கலை அறிவு அப்படின்ற ஒரு அறிவு இருந்திருக்கு. அது பிண்டகோசத்தை பேசுகின்ற ஒரு அறிவியல். தமிழர் வானியல் ஐந்திரம் பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு பஞ்சாங்க முறை இருந்திருக்கு. இது வந்து மீயண்ட கோஷத்தை விளக்கும் ஒரு அறிவியல். இது இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு அறிவியல் இருந்தால்தான் இணைக்க முடியும். அதாவது அண்டத்தை பிண்டத்திற்கு கொண்டு வரும் ஒரு முறை இருக்க வேண்டும். பிண்டத்தை அண்டத்திற்கு எப்படி கொண்டு போகக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கணும். அதற்கு ஒரு பாலமாக ஒரு தொடர் முறை, அந்த தொடர்பை உருவாக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு அறிவியலை தமிழர்கள் எப்படி இது தமிழர்களினுடைய கொடை உலகத்திலேயே. மீண்டும் சொல்றேன், இது வடநாட்டிலேயும் கண்டுபிடிக்கப்படல, இதனுடைய அறிவியலும் வளர்க்கப்படல. முழுக்க முழுக்க தென்னாட்டினுடைய பெரும் கொடை இங்குதான். இதுதான் ஜோதிடத்தை எவ்வாறு ஆழமாக கணித்து நம்மளுடைய முன்னோர்கள் உள்ளே செலுத்த முடியும் அப்படின்னு ஜோதிடத்தினுடைய உட்கரு இதுதான். ஆகம ஐம்புல் பஞ்ச பட்சி புலம் அப்படின்றது. இதை வந்து agamic pentadic bird psychic substance field அப்படின்றத அடுத்த வாரம் நான் விளக்கவிருக்கின்றேன். இதை விளக்கும் பொழுது ஆகம அறிவியலினுடைய ஒட்டுமொத்த முழுமையான வெளிப்பாடு எவ்வளவு ஆழமாக தமிழர்கள் இதை செய்திருக்க முடியும், இதற்கு எவ்வளவு பெரிய அறிவியலை அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம உணர முடியும். ஆகவே இந்த அறிவியலை நீங்க பார்க்கும் பொழுது இதெல்லாம் அறிவியல் அல்ல, இவை அறிவியலோடு தமிழர்களால் உணரப்பட்ட மெய்ப்பொருளாக காணப்பட்ட உண்மைகள் அப்படின்றத சொல்லி இந்த வகுப்பை இதோடு முடித்துக் கொள்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம்.